மரிக்கொழுந்துன்னா என்ன, மருவுன்னா என்ன, அதெல்லாம் நீங்க எதுக்கு சேல் பண்றீங்க, அதோட பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டே இருக்கீங்க. மரிக்கொழுந்து நல்லா வாசமா இருக்கும். நல்லா வெயில்ல வச்சீங்க பிடுங்கி இப்படி கசந்து முகர்ந்து பாத்தீங்கன்னா அப்பா செம்ம ஸ்மெல்லா இருக்கக்கூடியதுங்க இந்த மரிக்கொழுந்து. மரிக்கொழுந்துலேயே நாட்டு வெரைட்டி, ஹைபிரிட் வெரைட்டி அப்படின்னு நிறைய சொல்றாங்க. பட் இந்த மரிக்கொழுந்து இப்ப நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. அதுவுமே இது மதர் பிளான்ட். எப்படி கொத்து கொத்தா இது வந்து கொழுந்துன்னு கூட சொல்லுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பூக்கள்ல பறிச்சு கட்டுவாங்க, மாலையில கட்டுறது, சாமிக்கு உகந்தது, இந்த தீர்த்தம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதுலயுமே போட்டு கொடுப்பாங்க நமக்கு. இன்னொரு விஷயம் பர்ஃப்யூம். நாம ரெகுலரா யூஸ் பண்றோம் இல்லையா பர்ஃப்யூம். சில பேர் யூஸ் பண்ண மாட்டீங்க, சில பேர் யூஸ் பண்ணுவீங்க, அதெல்லாம் மேட்டர் இல்ல. ஆனா அந்த பர்ஃப்யூம்ல இது ஒரு ஃபிளேவரா ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த பிளான்ட் 30 ருபீஸ்க்கும் அவைலபிளா இருக்கு, 100 ருபீஸ்க்கும் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த பட்ஜெட்ல வேணுமோ அதுல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். செம சூப்பரா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஹெல்த்தியா பிளான்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட ஸ்டாக் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க போறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.